உலகம் முழுவதும் தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நோக்கியாவோட most weighted upcoming smart phone பார்த்தீங்கன்னா வந்து nokia 9 pureview. So இதை பற்றி நிறைய லீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த சில மாதங்களாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதுடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 கேமரா செட்டப் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்லேயும் ஒரு கேமரா வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க மாதிரி nokia 5.1, 6.1, 7.1, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா nokia 8.1 இப்போ ரீசெண்டாக வந்தது. இது மாதிரியான ரெகுலர் ஸ்மார்ட் ஃபோன்ஸாக இல்லாமல் இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ இதை பற்றிய ஃபீச்சர் என்னென்ன இருக்குது, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்ன இருக்குது, இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. பிடிச்ச லைக், ஷேர், அப்புறம் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், nokia 9ஓட பழைய லீக்ஸின் படி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேலே நாச்சாந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்திருக்க புதிய லீக்ஸின் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி நாச்சாந்து கொடுக்கல. ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து பஞ்ச் ஹோல் டிஸ்பிளேவோட உங்களுக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெசல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து பெசல்ஸ் கொஞ்சம் இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெசல்ஸ் கொஞ்சமாக வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெசல்ஸ் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்க்க முடியாது. 3D curve class வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க. 5.9 இன்ச் டிஸ்பிளேவோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த மொபைல் வந்து வரப்போகுது. நமக்கு மேஜர் ஆன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 கேமரா சென்சார்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மெயின் சென்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து GS camera sensor, fixed sensor அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கேமராஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து RGB sensors, wide angle sensor மாதிரி கொடுத்துருக்காங்க. So wide angle optical zoom அந்த மாதிரி ஒரு சில சென்சார்ஸும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 5 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்டிகல் ஜூமிங் ஒவ்வொரு கேமராலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜூமிங்காக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெர்ஜ் பண்ணி ஒரு இமேஜாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த எல்லா ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ளூட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து வர வேண்டியது. ஏன்னா இந்த கேமரா சம்மந்தப்பட்ட ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டதுனால ஸோ இதை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து கொண்டு வர போகிறாங்க. என்னன்னா இந்த ஜனவரி லாஸ்ட் வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கான்ட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னொரு ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. நோக்கியாவோட நைட் மோட் ஃபீச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ரெகுலராக நம்ம எடுக்கிற லோ லைட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது ஓரளவுக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து 10 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டியான வீடியோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப்சர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னா எல்லா சென்சாரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற வகையில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் ஆப்டிகல் ஜூம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து மெர்ஜ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபியை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பயோ வந்து உங்களுக்கு WMC ஈவெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து காட்ட வேண்டியது. பட் போன தடவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து WMC Barcelona event நடந்தது இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து nokia 8 சிராகோன்ற மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணாங்க. பட் இந்த மொபைல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியது, அதுக்கு பதில் அந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒயர்லெஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா கீழே டைப் சி சப்போர்ட் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கனெக்டர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஹெட்ஃபோனாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Snapdragon 845 SoC வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கணும். 855 மேபி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து Galaxy S10 இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து Snapdragon 855 SoC வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மொபைல் அது மாதிரி 855ஓட வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும் இந்த மொபைல் பொறுத்தவரை 2019. பட் இதை பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை. ஸோ முன்னர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து Snapdragon 845 SoC வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்ற வாரத்தோட ஃபிளாக்ஷிப் ப்ராசஸர் அப்படின்ட்டு சொல்லணும். இப்போதைக்கு வந்திருக்க லீக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5.99 inch quad HD display வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 3D curve class அந்த உள்ள வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய பிக்சல் சைஸோ இதோடைய அப்பேச்சர் சைஸோ எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் தெளிவாக தெரியல. ஸோ பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னவே சொன்ன மாதிரி GS camera பார்த்தீங்கன்னா வந்து ஃபிக்ஸ்டு மெயின் கேமராவாக இருக்குது. மற்றது RGB sensor, அப்புறம் வைட் ஆங்கிள் சென்சார் அந்த மாதிரி ஆப்டிகல் ஜூம் சென்சார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சென்சார்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. இதில் கிளாஸ் பேக்கம் உங்களுக்கு வந்து வந்திருக்கிறதுனால கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜ் இது வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 GB RAM 128 GB model, 8 GB RAM 256 GB model அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மாடல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் பார்த்தீங்கன்னா வந்து இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாராக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பவுமே நமக்கு தெரியும் nokia தரப்புல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டாக் ஆண்ட்ராய்டாக வரப்போகுது. ஸோ ப்ளோட்வேர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது, பியூர் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு தான் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது Android 9 Pie update சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ அப்கமிங் அப்டேட்டான Android Q அப்டேட்டும் உங்களுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஃபோனுக்கும் வைக்கிற மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கோட் நேம்ஸ் வந்து இருக்கு. ஸோ பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹவுட் ஹோல்டு அப்படின்னு சொல்லிட்டு பழைய கோட் நேம் வந்து வச்சிருந்தாங்க. பட் இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ புதுசாக ஒலிம்பிக் அப்படின்னு சொல்லிட்டு இதே கோட் நேம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து HDR10 சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 4150 mAh battery அந்த உங்களுக்கு வந்து இதில் வந்து சப்போர்ட் பண்ணுறதுல உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னா இப்போதைக்கு வந்திருக்க லீக்ஸின் படி இதுதான். ஸோ இப்போதைக்கு இதில் நம்ம வந்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ Snapdragon 845ஓட வரப்போதா இல்லை 855ஓட வரப்போகுதா, கேமராஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படியெல்லாம் ஒர்க் பண்ண போகுது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய மேஜர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய முழு ஸ்பெசிஃபிகேஷன் லீக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கம்பல்சரி வந்துடும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் இதோட வீடியோஸும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நிறைய பார்க்க முடியல, பட் ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வரப்போகுது அப்படின்ற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆவலாக இருக்கேன். ஸோ அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்குள்ள சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn.